சொல்லதிகாரம், இளம்பூரணர் உரை, கிளவியாக்கம். இலக்கணச் செம்மல் இரா. இளங்குமாரனாரின் வாழ்வியல் விளக்கம். கிளவியாக்கம். திணை இரண்டு எனல். உயர்திணை என்பனார் மக்கட் சுட்டே, அஃறிணை என்பனார் அவரெனப் பிறவே, ஆயிரு திணையின் இசைக்குமன் சொல்லே என்பது சூத்திரம். இவ்வதிகாரம் சொல்லிலக்கணம் உணர்த்தினமை காரணத்தால் சொல்லதிகாரம் எனும் பெயர்த்தது. சொல் என்பது எழுத்தொடு புணர்ந்து பொருள் அறிவுறுத்தும் ஓசை. அதிகாரம் என்பது முறைமை. மற்று அச்சொல் எனை வகையான் உணர்த்தினானோ எனின் எட்டு வகைப்பட்ட இலக்கணத்தான் உணர்த்தினான் என்க. அவையாவன: இரண்டு திணை வகுத்து, அத்திணைக்கண் ஐந்து பால் வகுத்து, எழுவகை வழு வகுத்து, எட்டு வேற்றுமை வகுத்து, அறுவகை ஒட்டு வகுத்து, மூன்று இடம் வகுத்து, மூன்று காலம் வகுத்து, இரண்டு இடத்தான் ஆராய்க. இரண்டு திணையாவன உயர்திணை, அஃறிணையாம். ஐந்து பாலாவன ஒருவன், ஒருத்தி, பலர், ஒன்று, பல என்பன. எழுவகை வழுவாவன திணைவழு, பால்வழு, இடவழு, காலவழு, செப்பவழு, வினாவழு, மரபுவழு என்பன. எட்டு வேற்றுமையாவன பெயர், ஐ, ஒடு, கு, இன், அது, கண், விழி என்பன. அறுவகை ஒட்டாவன வேற்றுமைத் தொகை, உவமைத் தொகை, வினையின் தொகை, பண்பின் தொகை, உம்மைத் தொகை, அன்மொழித் தொகை என்பன. மூன்று இடமாவன தன்மை, முன்னிலை, படர்க்கை என்பன. மூன்று காலமாவன இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்பன. இரண்டும் இடமாவன வழக்கிடம், செய்யுளிடம் என்பன. இனி இவ்வதிகாரத்து முதற் கண்ணோத்து என்ன பெயர்த்தோவெனின், கிளவிகள் பொருண்மேலாமாறு உணர்த்தின்னமையின் கிளவியாக்கம் என்னும் பெயர்த்து என்னை.
ஒருவன் மேலா மாறிது, ஒருத்தி மேலா மாறிது, பலர் மேலாறிது, ஒன்றன் மேலா மாறிது, பலவற்றின் மேலா மாறிது, வலுவா மாறிது, வலுமைதி வலுவமைதி மாறிது என பொருள்கள் மேல் ஆமாறு உணர்த்தினமையின் இப்பெயர்த்தாயிற்று. இவ்வோத்தின் தலைக்கட் கிடந்த சூத்திரமென் நுதலிற்றோ எனின் சொல்லும் பொருளும் வரையறுத்து உணர்த்துதல் நுதலிற்று. உரை. உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டு என்பது உயர் திணை என்று சொல்வர் ஆசிரியர். மக்கள் என்று சுட்டப்படும் பொருளை ஒன்றுவாறு மக்கள் என்று சுட்டப்படும் பொருளை என்றவாறு அஃறிணை என்மனார் அவரல பிற என்பது அஃறிணை என்று சொல்லுவார் ஆசிரியர். மக்கள் அல்லாத பிற பொருளை என்றவாறு ஆயிரு திணையின் இசைக்குமென் சொல்லே என்பது அவ்விரு திணையும் இசைக்கும் சொல் என்றவாறு. எனவே உயர்திணை சொல்லும் உயர்திணை பொருளும் அஃறிணை சொல்லும் அஃறிணை பொருளும் எனச் சொல்லும் பொருளும் அடங்கின. உலகத்தின் மக்கள் என்ற பொருளை உயர்திணை என்றது கூறுபாடின்மையின் அஃறிணை என்று கூறுபாடுடைமையின் அஃறிணை என்மனார் அவரல என்னாது பிற என்றான் அவை உயிருடை அவன உயிரில்லனவும் என இரண்டு கூற்றன என்றற்கு அவற்றது கூறப்பாடெல்லாம் அறிந்து கொள்க. மற்ற உயர் என்னும் சொல் முன்னர் திணை என்னும் சொல் வந்து இயைந்தவாறு யாதோவெனின் ஒரு சொல் முன் ஒரு சொல் வருங்கால் தொகைநிலை வகையான் வருதலும் எண்ணும் நிலை வகையான் வருதலும் பயனிலை வகையான் வருதலும் என மூன்று வகையான் அடங்கும். அவற்றில் தொகைநிலை வகையான் வந்து யானை கோடு என்பது. எண்ணு நிலை வகையான் வந்து நிலனும் நீரும் என்பது. பயனிலை வகையான் என்பது சாத்தன் உண்டான் என்பது. அவற்றுள் இஃது உயர்திணை என இறந்த கால தொக்க வினைத்தொகை. இனி என்மனார் என்பது என்ப என்னும் முற்றுச் சொல்லை குறைக்கும் வழி குறைத்தல். என்னவ தொல்காப்பியத்திலே சொல்லதிகாரத்திலே எச்சம் 7வது சூத்திரத்திலே என்பதனால் பகரங்குறைத்து விரிக்கும் வழி விரித்தல், விரிக்கும் வழி விரித்தல் என்பதனான மன்னு ஆறும் என்பன இரண்டிடை சொற்பெய்து விரித்தான் என்மனார் ஆசிரியர் என்று முடியற் பார்த்து முற்றுச்சொல் எச்சப்பெயர் கொண்டு முடியும் என்பவாகலன் இது செய்யு நோக்கி தொகுத்து கூறினான் என்பது. இனி மக்கள் சுட்டே என்பது மக்கள் என்று வரைந்து சுட்டுவதற்கு காரணமாகிய தன்மை என்னும் ஒருவன். இனி மக்கள் எனினும் சுட்டு எனினும் அவரையே சொல்லியவார் என்ப ஒரு திறத்தார்.
சுட்டென்பது கருத்து. அக்கருத்தற்பாட்டுடைய சுட்டெனப்படும் மக்கள் என்பது இனிச் சுட்டே என்புழி ஏகாரம் ஈற்றிசை ஏகாரம். அஃறிணை என்பது அல் திணை என்றவாறு அல்லதும் அதுவே திணையும் அதுவே மேற்சொல்லப்பட்ட உயிர் திணை அல்லாத திணை அஃறிணை எனக் கொள்க. ஈண்டும் என்மனார் என்பதற்கு மேற்சொல்லியவாறே சொல்லுக. இனி அவர் என்னும் சொல்லின் முன்னர் அல்ல என்னும் சொல் வந்து இயைந்தவாறு யோதவனின் அவரினல்ல என்பான் அவரல்ல என்றான். ஐந்தாம் வேற்றுமை பொருள் என்பது இனி அல்ல பிற என்பதும் அல்லவும் பிறவும் என உம்மைத் தொகை என்றாலும் ஒன்று. இனி அவ்வுயர்திணை அல்ல உயர்திணை அல்லன எல்லாம் அவ்வுயர்திணை போல ஓரினத்த அல்ல. தத்தம் வகையான் வேறுபட்டன உயிருடையனவும் உயிரிலனவும் என்பது ஏகாரம் ஈற்றிசை ஓகாரம். ஆயிரு திணையினிசைக்கும் என்புழி ஆயிரு திணையையும் என் ஐகார வேற்றுமை விரித்துரைக்க இன் சாரியை. இசைக்கும் என்பது செய்யும் என்னும் பெயரெச்சம். மன் என்பது இடைச்சொல். ஏகாரம் ஈற்றிசை ஓகாரம். பாடத்திலே குறுக்கும் வழி குறுக்கல். உயர்திணைப்பால் மூன்று என்றல். ஆடுவும் வரிச்சொல் மகடுவு வரிசொல் பல்லோர் அறியும் சொல்லொடு சிவணி அம்முப்பாற்சொல் உயர்திணை அல்வே. இச்சூத்திரம் ஆடு ஊ வரிசொல் மகடு ஊ வரிசொல் பல்லோர் அறியும் சொல்லொடு சிவணி அம்முப்பாற்சொல் உயர்திணை அவ்வே. இச்சூத்திரம் என் நுதலிற்று எனினும் இச்சூத்திரம் என் நுதலிற்றோ எனினும் மேல் திணைகூறு செய்தான் அத்திணையுட் பால்கூறு செய்தல் நுதலிற்று. உரை: ஆடு உவினை அறியுஞ் சொல்லும் மகடு உவினை அறியும் சொல்லும் பல்லோரை அறியும் சொல்லொடு பொருத்தி அம்முப்பாலை அறிவிக்கும் சொல் உயர்திணை உடையன. ஆடு உ என்றது ஆண்மகனை, மகடு என்றது பெண்மகளை, பல்லோர் என்றது அவர் தொக்கப் பன்மையை. இனி அப்பொருள் மூன்று கூறுபடவே அவற்றை உணர்த்தும் சொல் மூன்று கூறப்படும் என்பது இது தந்திர உத்தி வகைமை கூறல்.
அஃறிணைப்பால் இரண்டு எனல். ஒன்றின் மேலே சொல்லேல் பலவறி சொல்லொன்று ஆயிரு பாற் சொல்லஃறிணை யல்வே. இச்சூத்திரம் என் நுதலிற்றோ எனின் மேல் அஃறிணை யொன்றன் அதனை இணைத்துப் பால்படும் என்று அதுபடும் பாலை விரித்துணர்த்துதல் நுதலிற்று. உரையிலே ஒன்று பல என்னும் இரு பால் உணர்த்தும் சொல் அஃறிணை உடையது என்று. தொல்காப்பியம் பொருளதிகாரம் இளம்பூரணார் உரையை, இலக்கணச் செம்மல் இரா இளங்குமரனாரின் வாழ்வியல் விளக்கத்தை உங்களோடு துளி துளியாக பகிர்ந்து கொள்ள முயல்கிறேன்.